திராவிட முன்னேற்ற கழகம், அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்க விலகும். பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரனூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தங்க தளபதியார், தங்க தளபதியார், தங்க தளபதியார்.
தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது, புது வரலாறு, தமிழர் ஹீரோ, அது அடங்காது,
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கு இந்திய திருநாடெங்கும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசை கண்டித்து பேரறிஞர் பெருந்தகை அவருடைய பிறந்த நாளில் 5 தீர்மானங்களை கொண்டு உறுதிமொழி ஏற்க சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய 68,000 பூத்துகளிலும் தமிழகத்தில் இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் வாயிலாக காலை முதல் வேலூர், அணைக்கட்டு என்று பல இடங்களில் பேரறிஞர் பெருந்தகையுடைய சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு கேவி குப்பத்துக்கு இப்போ வருகை தந்திருக்கின்றோம். ஆகவே அருமை சகோதரர்களே, 2026 இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டை ஆள வேண்டும், உதயசூரியன் ஆள வேண்டும். நான் சொல்றது அப்படியே சொல்லலாமா? எல்லாம் கை நிமித்தி பிடிங்க. தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். நான் தமிழ்நாடு, தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு, நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். இதே போன்று தமிழ்நாடு போராடும், வெல்லும். இதே போன்று அனைத்து பூத்திலையும் போய் இந்த உறுதிமொழியை ஏற்று அந்த வீடியோவை நீங்க போடணும்னு உங்களை கேட்டுக்கொண்டு, நல்ல முறையில் ஏற்பாடு செய்த அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.